56 மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளிலே பல உரைகள் இருக்கின்றன. ஆனால் அவருடைய சில உரைகளை வாசித்துகிற போது அவர் ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் கொடுத்தது இருக்கிறது. நாங்கள் பரிமூலர் உரையையும் பார்ப்போம், வேறு உரைகளையும் பார்ப்போம். அவருடைய உரையிலே ஒரு தனித்துவம் இருக்கிறது. அது ஒரு வகையிலே பாராட்டத்தக்கது. இரண்டாவதாக அவரை பொறுத்த மட்டிலே அவருடைய உள்ளத்து சிந்தனை என்று சொல்லப்படுகிற போது அவர் இன்று வாழுகிற மக்களுடைய போக்குகள் தமிழர்களை மூன்றாக பிரித்து பார்க்கலாம். நாங்கள் தமிழர்களாக பிரிந்தோம் என்று வாழ போனால் நாங்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லப்படுகிற போது திருமூலர் சொல்லி 500 ஆண்டுகளாக எல்லா மனிதரும் ஒன்று என்று நம்பினோம். ஆனால் டொரண்டோ மீனாட்சி அம்பாள் சொல்கிறார், அப்படி அல்ல, எங்களுடைய இந்து சமயத்தின் அடிப்படையிலே எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆத்மா இருக்கிறது. அந்த வகையிலே ஒன்றே குலம் என்பது மனிதர், மிருகங்கள், தாவரங்கள். தாவரங்கள் என்று சொல்லப்படுகிற போது ஸ்டேஷன் அனிமல் என்கிறார்கள். மிருகங்கள் என்கிற போது மூவிங் பிளான்ட்ஸ் என்கிறார்கள். இப்படியாக புது புது கருத்துக்கள் நிறைய இருக்கிற போது இந்த திருக்குறளிலும் அவர் சில புதிய கருத்துக்களை தந்திருக்கிறார்கள். அப்பாகவே இப்படியானவர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அவர் வாழ்நாள் செய்த சாதனைகளிலே இந்த அறிமுக விழா ஒரு முக்கியமான ஒரு விழாவாக இருக்கிறது. இந்த முகநூல் ஊடாக உலகத்தின் பல பாகங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த விழாவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இவர்களுக்கு அனைவருக்கு சொல்லிக் கொள்வது, பிறந்தோம் வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல் எமது சமுதாயத்துக்கு நாங்கள் என்ன பணி செய்து கொண்டோம் என்றதை பார்க்க வேண்டும். இந்த நூல்கள் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட வேண்டிய நூல்களாக இருக்கிறது. இந்த வகையிலே அம்மையார் செய்த சாதனைகளிலே இந்த மூன்று நூல்கள் முக்கியமான ஒரு சாதனையாக இருக்கிறது, அவருக்கல்ல எங்களுக்கு. அந்த வகையிலே தான் இப்படியான இந்த நூல்களை வெளியிட்டுக் கொள்கிற அம்மையாருடைய சேவைகள் சிறக்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் அதனை வாசிக்க வேண்டும். ஒரு சாப்பாட்டை தந்தால் அந்த சாப்பாட்டை நாங்கள் ஒரு மூலையில் போட்டு அப்பளத்தை மட்டும் சாப்பிட்டு விட்டு போகக்கூடாது. அது சைவ சாப்பாடாக இருந்தால் பருப்பு கறி, கத்தரிக்காய் குழம்பு இப்படியா வச்சு விட்டு சாப்பிட வேண்டும். அது மச்ச சாப்பாடாக இருந்தால் கோழிக்கறி, ஆட்டு இறைச்சியை போட்டு சாப்பிடலாம். அது எப்படியாக இருந்தாலும் எங்களுடைய சிவபெருமானை பொறுத்த மட்டிலே அவர் கண்ணப்ப நாயனார் கொடுத்த பச்சை இறைச்சியை பஞ்சாமிர்தத்தை விட சாப்பிட்டார். காரணம், அதிலே ஒரு நேசம் இருந்தது, ஒரு பற்று இருந்தது, ஒரு பாசம் இருந்தது, ஒரு பக்தி இருந்தது. அந்த வகையிலே அம்மையாருடைய நூல்களுக்கு வருகை தந்து நாங்கள் இவ்வளவு தூரம் பாராட்டி செய்து கொள்வது அந்த வகையிலே உங்கள் அனைவரையும் பாராட்ட. தமிழன் தலை குனிந்து பல நாடுகளிலே இலங்கையிலே குறிப்பாக ஏற்பட்டிருக்கின்ற கலவரங்களை அடிப்படையாக கொண்டு சிதறி கிடந்த இடங்களிலும் தங்கத்தமிழை தரணியிலே வளர்ப்போம் என்று சொல்லப்படுகிற அந்த வகையிலே மூன்று சந்ததிகளிலே எங்களுடைய அம்மா அவர்கள் துணிந்து செயல்பட்டு வருவது பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அவர் வயதிலே 70களை தாண்டி இருக்கலாம். அவருடைய எழுத்துக்களிலே 18 வயதுடைய ஒரு இளம் சிறுமியினுடைய நாடி துடிப்பை நன்கறியக்கூடிய வகையிலே அவர் தன்னுடைய உள்ளத்து சிந்தனைகளை எடுத்து கொடுக்கின்ற அந்த ஒரு நூலிலே, அந்த நூலிலே அவருடைய வயது சம்பந்தப்பட்ட விடம் எல்லாம் ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்திலே இருந்து வாசிப்பவர்கள் இவள் ஒரு 18 வயது நயன்தாராவை விட மிக அழகானவளாக என்று பார்க்கக்கூடிய வகையிலே துடிப்பாக அந்த நூல் ஒன்றிலே அவர் தன்னுடைய உள்ளத்து கிடக்கைகளை எடுத்து தந்திருக்கிற போது 3 சந்ததியை இணைத்து பார்க்கிறார். அவர் குறிப்பாக சொல்லுகிற போது அந்த தமிழ் நங்கை எப்படி எந்த மாதிரி வாழ்ந்து வந்தாள் என்றதையும், இன்று அந்த தமிழ் நங்கை எப்படியெல்லாம் வளைந்து நெளிந்து சுழிந்து வாழ்ந்தாலும் தமிழ் உணர்வோடு இருக்கிறாள் என்பது எல்லாம் அந்த சிந்தனை சம்பந்தப்பட்ட அந்த சிதறல் நூலிலே தந்திருக்கிற போது எழுத்தாளன் என்றும் 18 வயது நங்கையாகத்தான் இருக்கிறாள் என்பதை இந்த நூல்கள் எடுத்து காட்டுகின்றன. நல்ல காலம் அவருடைய படத்தை அவர்கள் போட்டார்களோ தெரியவில்லை, நூலுக்கு பின்னாலே ஆமா அந்த படத்தை எடுத்திருக்கலாம். அந்த படத்தை எடுத்திருந்தால் பார்க்கிறவர்கள் வாசிக்கிறவர்கள் அடடா இந்த நங்கையை பார்க்க வேண்டும் என்று வந்து போவார்கள். அப்படியான வகையிலே எழுத்திலே இளமை துடிப்பிருக்கிறது. பாரதியாரை பொறுத்த மட்டிலே பாரதியார் 30 வயது சொத்தத்திலே அவர் இறந்து போனாலும் அவருடைய எழுத்துக்கள் 18 வயது மனிதன் மாதிரியாக இருக்கின்ற அந்த வகையிலே இளமை துடிப்பு என்பதை நாங்கள் இன்னொரு பக்கத்திலே பார்க்கலாம்.